வீடு வந்து எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ஃபேஸ்புக்கில் நல்ல வியூஸ் போயிருந்துச்சு.
ஆ நல்லா வியூஸ் போயிருச்சு, மில்லியன் கணக்குல வியூஸ் போச்சு. அதே சமயம் நிறைய பேர் கம்ப்ளைண்ட்லாம் வேற பண்ணி விட்டுட்டாங்க.
என்ன ஆச்சு அப்படின்னா, அது கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இது என்ன இவர் வந்து இவ்வளோ ரூபாய்க்கெலாம் க கம்மியாக வீடு கட்டி தர முடியுமா, இதை ஃபேக் பண்ணுறாரு, பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து உண்மையான வீடியோ இல்லை, ஃபேக் வீடியோ, பப்ளிசிட்டிக்காண்டி இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கம்ப்ளைண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க இருக்கு. அது வந்து கடைசியில் வந்து கம்ப்ளைண்ட் அடிச்சு விட்டு அந்த வீடியோ தூக்குற மாதிரி ஆகி போயிடுச்சு. அப்புறம் நான் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது வேற.
இது எப்படி ஃபேக் ஆகும் எனக்கே ஒண்ணுமே புரியல.
நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லிடுறேன்,
ஏ டு இசட் கா நாங்கள் வந்து வீடு அஸ்திவாரம் போட்டதுலேருந்து ஃபுல்லாக வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம்.
ஆ
ரெகுலராக பார்க்குற உங்களுக்கும் தெரியும். ஸோ இவ்வளோ அமௌண்ட்டில் பண்ண முடியும் அப்படின்னு இவர் ஒரு ஆளாக இருந்து கட்டி காமிச்சிருக்காரு.
இல்லை
இதுக்கப்புறமும் இதை வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறாங்க, இது என்னன்னே புரியல.
அந்த வீடியோல முதற்கொண்டு நானே கட்டித்தரேன், எல்லா பேரும் என்கிட்டயே கொடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். எது அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. என்ன சொல்ல, அப்படி சொல்லியிருந்தா கூட தப்பு கிடையாது. என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நான் எல்லாம் முடிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன், இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா
நாங்கள் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், இதை எடுத்து நீங்களும் பண்ணுனீங்கன்னா நீங்களும் கம்மியாக பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதில்.
அப்படின்றதான் சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்துக்குங்க, மக்களுக்கு எது நல்லதே பண்ணிடக்கூடாதாட்டு இருக்கு, எதுவுமே சொல்லிடக்கூடாதாட்டு இருக்கு.
ஆமாம், ஆ ரொம்ப வாழ்த்துக்கள்லாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க.
இதுக்குன்னு ஒரு கும்பல் அலையுதுங்க, பார்த்துக்குங்க, கேர்ஃபுல்லாக இருங்க.
ஒரு சில தற்கூரிங்க வந்து இந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து காங்கிரீட் வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, இந்த காங்கிரீட்